வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, கடவுள் போட்ட கணக்கு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். தற்செயலாய் தலை உயர்த்திய தயாநிதிக்கு வியப்பாக இருந்தது. நாள் காட்டியில் பார்வை பதிந்து அன்று மே மாதம் பதினெட்டாம் நாள் என்பதை கண்டதும் தான். பெரியவர் பஞ்சநதம் அவர்களை உதவி கேட்டு அவன் தேடி சென்ற நாள். இன்னும் நாற்பதை தொடாத அவன் இன்று மிக பெரிய புள்ளியாக உயர்ந்துள்ளதற்கு காரணம் அவர்தான். அவரை சந்தித்த அந்த நாள் அவனுக்கு மிக நன்றாக ஞாபகம் இருந்தது. தன்னிடம் இருந்த கிழிசல் தைக்கப்பட்டு கவனித்தால் மட்டுமே அது மறைக்கப்பட்டது புலப்படக்கூடிய ஒரே சட்டையை மாட்டிக்கொண்டு செருப்பு இல்லாத கால்களோடு அவன் அவரை சந்திக்கப் போனான். அவரது அறக்கொடை பற்றி பத்திரிகைகளில் முந்திய நாள் காலை படித்து தெரிந்து கொண்டிருந்த துணிச்சலில்தான் அவன் அவரை சந்திக்க சென்றிருந்தான். உள்ளூர மிகவும் தயக்கமாகவும் சிறிது அச்சமாகவும் கூட இருந்தது. வெளிவாசலில் கை தடியுடன் ஒரு நாற்காலியில் உட்கார்ந்திருந்த கூர்க்கா இளைஞன் அவனை உள்ளே விட மறுத்தான். தன் எசமானை சந்திப்பதற்கான முன்கூட்டிய தேதி கொடுக்கப்பட்ட சீட்டு இருந்தால்தான் அவனை அனுமதிக்க இயலும் என்று வாதாடினான். அப்படி ஒரு சீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தனக்கு தெரியாதென்றும், ஆனால் அன்றே பார்த்தாக வேண்டிய தேவை இருப்பதாலும் அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மறுநாள் தான் தன்னால் வரவேற்பாளரையோ பெரியவரின் தனி செயலரையோ சந்தித்து அதை பெறக்கூடுமாதலால் தாமதம் விளையும் என்பதாலும் அவன் அருகே ஒரு கூண்டுக்குள் இருந்த தொலைபேசி மூலம் ஐயாவுடன் தொடர்பு கொண்டு தன் அவசரத்தை அவருக்கு தெரிவிக்கும்படியும் அவன் கூர்காவுடன் மன்றாடினான். திடீரென்று வருபவர்களை எல்லாம் உள்ளே அனுப்ப அனுமதி பெற ஐயாவுடன் பேசி அவரது பொன்னான நேரத்தை பாழாக்க தன்னால் இயலாது என்றும் அப்படியெல்லாம் செய்ய தனக்கு உத்தரவு இல்லை என்றும் அவன் கண்டிப்பாக சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் அவரே தம் காரை எடுக்க வெளியே வந்தார். போயிடுப்பா, ஐயா அவசரமா வெளியே போறாரு என்று கூர்க்கா சொல்ல அவன் கேட்டுக்கு வெளியே சென்று நின்றான். காரை கிளப்பிக் கொண்டு வெளியே வந்த அவர் தம்மை கும்பிட்ட அவனை நோக்கி, என்னப்பா தம்பி என்று அதை நிறுத்திவிட்டு வினவினார். அதை சற்றும் எதிர்பார்க்காத அவன் கணம் போல் திகைத்து போய் வாயிழந்து நின்றதன் பின் ஐயாவை பார்க்கத்தாங்க வந்த, முன்கூட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு தெரியாது சார் என்றான். குரல் நடுங்கியது. கார்ல ஏறிக்க சார். ஏறி இப்படி முன் சீட்ல உட்காருப்பா என்று அவர் கார் கதவை திறந்தார். அவன் ஒரு நம்ப முடியாமையுடன் தடுமாறிய தன் கால்களை ஒருவாறு சரி செய்து கொண்டு ஏறி காரில் உட்கார்ந்தான். தன் சான்றிதழ்கள் அடங்கிய சணல் பையை பற்றியிருந்த அவன் கை அதிர்ந்தது. அவன் சாத்திய கார் கதவு சரியாக சாத்திக் கொள்ளாததால் அவரே தம் கையை நீட்டி அதை சரியாக மூடி பூட்டினார். பிறகு காரை கிளப்பினார். கார் தெருமுனைக்கு வந்து வட்டம் அடித்து திரும்பியதும், சொல்லுப்பா, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்த என்று விசாரித்தார். உங்க கம்பெனிகள்ல எதுலையாச்சும் ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா, இல்லாட்டி வேற எங்கேயாச்சும் சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுத்தீங்கனாலும் ரொம்ப உதவியா இருக்கும் சார் என்று குரல் குழற ஒருவாறு சொல்லிவிட்டான். பஞ்சநதம் சிரித்தார். கொஞ்சம் பயந்தாங்குள்ளியா இருப்ப போலிருக்கே, தைரியமா பேசணும், வாயுள்ள பிள்ளைதான் பொழைக்கும். சரி, நீ என்ன படிச்சிருக்க? பிளஸ் டூ, இங்கிலீஷ்ல எண்பது மார்க், கணக்குல தொண்ணூறு, தமிழ்ல தொண்ணூத்தஞ்சு, மற்ற எல்லா பாடத்திலையும் எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது வரைக்கும் வாங்கியிருக்க சார். எந்த ஸ்கூல்ல படிச்ச? டிஏவியில் படித்தேன் சார். அட, நானும் டிஏவி ஸ்டூடெண்ட் தான். சரி, படித்து முடிச்சு எத்தனை நாள் ஆகுது? ஒரு வருஷம் ஆகுது சார். வேலைக்கு முயற்சி பண்ணி கிடைக்கலையாக்கும்? ஆமாம் சார். மேலே படிக்க விருப்பம் இல்லையா? வசதி இல்லை சார். தவிர கல்யாணத்துக்கு ஒரு தங்கச்சி இருக்குது. அப்பா இல்லை, எனக்கு அஞ்சு வயசுலேயே இறந்துட்டாரு. எங்கள் அம்மா தான் நாலு வீடுகளில் வேலை செஞ்சு சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க. என் தங்கச்சி படிக்க வேணாம்ங்கிறது எங்கள் அம்மாவோட எண்ணம். நான் தான் அவளும் படிக்கட்டும்னு. அவ இப்போ ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலில் ப்ளஸ் டூ படிச்சுட்ருக்கா. அவளும் நல்லாவே படிப்பா சார். ஆனால் அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி அனுப்பினும் அனுப்பணுங்கிறது அம்மாவோட ஆசை. சரி, உனக்கு வேற ஏதாச்சும் அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கா? டைப்பிங் தெரியும் சார். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே ஹையர் பாஸ் பண்ணியிருக்கேன். ஷார்ட் ஹேண்ட் இங்கிலீஷில் மட்டும் ஹையர் பாஸ் பண்ணியிருக்கேன் சார். Very good. Certificates எல்லாம் கொண்டாந்துருக்கியா? கொண்டாந்துருக்கேன் சார் என்ற அவன் சணல் பையினுள் கையை நுழைத்தான். இப்போ எதையும் நான் பார்க்க வேணாம். நாளை காலையில் ஒன்பது மணிக்கு என் வீட்டுக்கே வந்து காட்டு. எல்லாத்துக்கும் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து வை. என் கம்பெனிகள்லையே எதுலையாச்சும் வேலை போட்டு கொடுக்க முடியுதான்னு பார்க்கறேன். அவன் கண் கலங்கி போய் குனிந்து அவர் காலை தொட்டு கும்பிட்டான். அவர் சட்டென்று தம் காலை நகர்த்தி கொண்டார். அதெல்லாம் வேணாம் தம்பி. அது சரி, நீ எங்க இறங்கணும்? இங்கேயே இறங்கிறேன் சார். வீடு எங்கிட்டு?
அமிஞ்சிக்கரையில் இருக்கு சார், ஸ்லம் ஏரியா. ஷெனாய் நகர் வழியாத்தான் நானும் போகணும். காரை அமிஞ்சிக்கரை லக்ஷ்மி தியேட்டர்கிட்ட நிப்பாட்டுறேன். சரி சார், ரொம்ப thanks. இருக்கட்டும். காரை விட்டு இறங்கும்போது மீண்டும் கண்ணீருடன் அவரை கும்பிட்டு நன்றி கூறிவிட்டு அவன் இறங்கினான். மறுநாளே அவன் அவரை அவரது வீட்டில் சந்தித்தான். அவன் கொண்டு வந்திருந்த சான்றிதழ்களை எல்லாம் அவர் பார்த்தார். பார்த்த பின், சரி, இப்ப வேலை ஒன்றும் என்னோட கம்பெனிகள்ல காலி இல்லை, ஆனா உன்னை என் வீட்டில் உதவியா வச்சுக்கலாமான்னு பார்க்கறேன். Thanks sir, எந்த வேலையானாலும் பரவாயில்ல சார். அவர் வாய்விட்டு சிரித்தார். வீட்டில் வேலைக்கு வைக்கிறேன்னதும் வீட்டு வேலை, எடுபிடி வேலை, இந்த மாதிரி ஏதாச்சும் வேலையோன்னு பயந்துடாதப்பா. ஸ்டெனோ வேலை தான். நான் ராத்திரி எட்டு மணி ஒன்பது மணின்னு வேலை செஞ்சுட்டு ரொம்ப லேட்டாக வீட்டுக்கு வரேன்னு என் மனைவிக்கு பெரிய மனக்குறையா இருக்கு. அஞ்சு மணிக்கு கிளம்பி டான்னு ஆறுக்கு வீட்டுக்கு வந்துடுறேன்னு வையி, அவங்க சந்தோஷம் ஆயிடுவாங்க. என்னோட ஒரே மகனை நான் சரியா கவனிக்கிறதில்ல கொள்றதில்லைன்னு வேற அவங்களுக்கு மனக்குறை. வீட்டுக்கு வந்த பிறகும் நான் ஒன்றும் அவங்களோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கவோ டிவி பார்க்கவோ போறதில்ல. இருந்தாலும் நான் வீட்லயே இருப்பேங்கிறதுலயே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதான் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கா வந்துடு, எட்டு வரைக்கும் டிக்டேஷன் கொடுப்பேன். மத்தா நாள் நாலுக்கே என் வீட்டுக்கு வந்து உட்காந்துடு, நீ பாட்டுக்கு டைப் அடிக்கலாம். அப்பால நான் ஆறு மணிலேருந்து உனக்கு வேலை கொடுப்பேன். மொத நாள் மட்டும்தான் நீ ஆறு மணிக்கு வரலாம். மத்தா நாள்ல இருந்து நாலுக்கெல்லாம் வந்து வேலையை தொடங்கிடணும். புரியுதா? புரியுது சார். என் ரூமுக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன ரூம்ல உனக்கு ஒரு மேஜை நாற்காலி போட்டு கொடுத்துடுறேன். என் டெலிஃபோனோட எக்ஸ்டென்ஷனும் அங்க இருக்கும். நான் இல்லாதப்ப யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா நீ தான் பதில் சொல்லி யாரு என்ன விஷயம் எல்லாத்தையும் கேட்டு குறிச்சு வச்சுட்டு நான் வந்ததும் சொல்லணும். சரி சார். மறுநாளே அவன் வேலையில் சேர்ந்து விட்டான். அவன் வந்ததும் அவனது மேஜைக்கு சிற்றுண்டியையும் காஃபியையும் அவர்கள் வீட்டு சமையல்காரர் கொண்டு வந்து வைத்தார். அவன் தயங்கி மறுத்தபோது எசமானின் கட்டளை என்றும் சாப்பிட மறுத்தால் அவருக்கு பிடிக்காது என்றும் அவர் கூற அவன் சாப்பிட்டான். அதுபோல் ஒரு காஃபியை அதற்கு முன்னால் அவன் குடித்ததே கிடையாது. அவ்வளவு அருமையாக இருந்தது. அவன் அவரிடம் பணி புரிந்து கொண்டே அஞ்சல் வாயிலாய் தனி படிப்பு படித்து பட்டதாரியானான். அவரது வீட்டில் அவன் பணி புரிந்ததென்னமோ ஆறே மாதங்களுக்குத்தான். அதன் பிறகு அவரது பரிந்துரையின் பேரில் ஒரு பெரிய கம்பெனியில் அவனுக்கு தனி செயலர் வேலை கிடைத்து அவன் அவரை விட்டு பிரிந்து புனேவுக்கு போனான். கை நிறைய சம்பளம் வாங்கிய போதெல்லாம் அவரை அவன் நன்றியுடன் நினைக்காமல் இருந்ததே கிடையாது. அவருடன் கடித போக்குவரத்து என்று வைத்து கொள்ளாவிட்டாலும் எப்போதாவது அவன் அவருக்கு வாழ்த்து அனுப்புவான். தீபாவளி, பொங்கல், அவரது பிறந்த நாள், திருமண நாள், அவர் மகனின் பிறந்த நாள் என்று.
புனேவுக்கு அவன் சென்ற பின் சில நாளில் பட்டப்படிப்பை முடித்து விட்டிருந்த தன் தங்கைக்கு திருமணமும் முடித்து வைத்தான். பஞ்சநதம் பார்த்து கொடுத்த மணமகன்தான். அவரே திருமணத்தில் கலந்து கொண்டு முன் நின்று நடத்தி அவன் கண்களில் கண்ணீர் பெருக செய்தார். திருமண செலவுகளுக்கு ஏராளமாய் உதவியும் செய்தார். அவனது திருமணத்துக்கும் தவறாது வந்து ஆசி வழங்கினார். அப்போதும் அவனுக்கு அழுகை வந்தது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் அவன் தன் கம்பெனி விஷயமாய் அமெரிக்காவுக்கு சென்றிருந்த போது அவர் காலமான செய்தியை இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொண்டு பதறிப்போனான். அன்று முழுவதும் ஒரு தந்தைக்காக மகன் கண் கலங்குவது போல் சிவந்த விழிகளுடனேயே காணப்பட்டான். அமெரிக்காவில் பணி முடிய இன்னும் சில மாதங்கள் இருந்ததால் அவனால் சென்னைக்கு போய் துக்கம் விசாரிக்க முடியாது போயிற்று. பணி முடிந்து சென்னைக்கு திரும்பியதும் உடனேயே அவரது வீட்டுக்கு போய் அவர் மனைவியையும் தொழில் அதிபராக பொறுப்பு ஏற்றுக்கொண்டிருந்த மகனையும் சந்தித்து ஆறுதல் கூறினான். அதற்கு பிறகு அவரது குடும்பத்தோடு அவனுக்கு இருந்த தொடர்பு விட்டு போயிற்று. என்னங்க, கூப்பிட கூப்பிட காதுலயே வாங்காம அப்படி என்ன யோசனை என்ற மனைவியின் இரைந்த குரலால் எண்ணங்கள் கலைந்து அவன் தலை உயர்த்தினான். என்ன சுகுணா? யாரோ ஒரு பையன் வந்திருக்கான், உங்களை பார்க்கணுமாம். கூர்க்கா உள்ள விடமாட்டேன்னு தகராறு பண்ணாரு. நான் தான் கூப்பிட்டு வாசல் வராந்தார வராந்தாவில உட்கார வச்சிருக்கேன். தன் பழைய ஞாபகங்கள் பற்றிய சிந்தனைக்கு ஏற்றாற்போல் அன்று பஞ்சநதத்தை தான் சந்திக்க சென்றது போன்றே தன்னை ஓர் இளைஞன் காண வந்திருந்ததை எண்ணி பார்த்தபடியே அவன் வாசலுக்கு போனான். அவனை பார்த்ததுமே அந்த இளைஞன் எழுந்து நின்றான். வணக்கம் சார். தானும் ஒரு தமிழன் என்று காட்டிக்கொள்ள அவன் விரும்பியதை புரிந்து கொண்ட அவன் புன்னகை செய்து, உட்காருங்க தம்பி, முதல்ல உட்காருங்க, என்ன விஷயம் என்றபடி தானும் அவன் எதிரே அமர்ந்து கொண்டான். வேலை வேணும் சார். கம்ப்யூட்டர்ல சில கோர்ஸ் முடிச்சிருக்கேன். கிராஜுவேட், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஸ்டெனோகிராஃபியும் தெரியும் சார் என்றவாறு எழுந்து நின்று தான் கொண்டு வந்திருந்த கைப்பையில் இருந்து சான்றிதழ் நகல்கள் அடங்கிய கோப்பை எடுத்து அவனிடம் நீட்டினான். சென்னையிலிருந்து எப்படி புனேவுக்கு வந்தீங்க என்றவாறே அவன் அந்த கோப்பை வாங்கி மடியில் வைத்து கொண்டான். இங்க என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான் சார். அவன் வேலை செஞ்சிட்டு இருந்த ஜே அண்ட் ஜே கம்பெனியில எனக்கு ஸ்டெனோ வேலை வாங்கி கொடுத்தான். ஆனா ஆறே மாசம்தான் அங்க நான் வேலை செஞ்சேன். ஏன், என்னாச்சு? உட்கார்ந்து பேசுப்பா. அவன் நன்றி கூறிய பின் உட்கார்ந்து கொண்டு தன் பேச்சை தொடர்ந்தான். அந்த கம்பெனிய ரெண்டு வாரத்துக்கு முந்தி மூடிட்டாங்க சார். என் கையில இருந்த காசெல்லாம் கிட்டத்தட்ட செலவழிஞ்சு போச்சு. ஆனா எங்க அம்மாவுக்கு விஷயம் தெரியாது. அப்பா என்ன பண்றாரு? போன வருஷம் ஹார்ட் அட்டாக்ல போயிட்டாரு சார். நாங்க நல்ல செயலுள்ள குடும்பம்தான் சார். ஆனா இப்ப எல்லாமே போயிடுச்சு. எப்படி அப்படியாச்சு?
எங்க அப்பா பார்ட்னர்ஸா சேர்த்துக்கிட்டு இருந்த ரெண்டு நண்பர்கள் அவரை நம்பிக்கை மோசம் பண்ணி திவாலாகிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டாங்க சார். எங்க சொந்த வீடு ஒன்ன தவிர மற்ற எல்லாமே போயிடுச்சு. எல்லாத்தையும் இழந்துட்டு நாலு கார் வச்சிட்டு இருந்த அப்பா பஸ்ல பிரயாணம் பண்ண வேண்டிய நிலை வந்துடுச்சு. வாசப்படியை விட்டு இறங்கி பஸ் ஸ்டாப்ல நின்னப்பதான் சார் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து உயிரே போயிடுச்சு. இளைஞன் கண்களை துடைத்து கொண்டான். சரி, நான் பார்க்கறேன் சார். உடனே எனக்கு ஏதாச்சும் உதவி பண்ணுங்க சார். நான் தங்கி இருக்கிற ரூமுக்கு ரெண்டு மாசம் வாடகை பாக்கி இருக்கு. சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சு சார். நான் படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை தர முடியாட்டியும் உங்க வீட்டுல ஒரு எடுபிடி வேலையாவது கொடுங்க சார். நீங்க பரோபகாரின்னு கேள்விப்பட்டுத்தான் உங்களை பார்க்க வந்தேன். நான் போன மற்ற இடங்கள்ல எல்லாம் கையை விரிச்சிட்டாங்க. நீங்களும் கைவிட்டுட்டீங்கன்னா. இளைஞன் முடிக்காமல் குரல் தழுதழுத்தான். சுகுணா, சுகுணா, என்னங்க என்று கேட்டுக்கொண்டு வந்து நின்ற மனைவியிடம், இந்த தம்பிக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் கொடு என்றான். வாப்பா தம்பி என்ற சுகுணா, ரொம்ப தேங்க்ஸ்ங்க என்று நன்றி கூறி அவனை வீட்டுக்குள் இட்டு சென்றாள். அவன் போன பின் வாசல் வராந்தாவில் உட்கார்ந்து கொண்டே இளைஞனின் கோப்பை பிரித்த தயாநிதி அவனது பெயர் பஞ்சநதம் என்பதை கவனித்ததுமே முதுகு நிமிர நெட்டு குத்தாக உட்கார்ந்தான். பஞ்சநதம்னு எத்தனையோ பேர் இருப்பாங்க என்று காதில் கேட்ட மறு குரலை ஊதாசீனம் செய்துவிட்டு அவன் அந்த கோப்பை நிதானமாய் படிக்கலுற்றான். புனேயில் அவன் பணிபுரிந்த கம்பெனி அவனுக்கான பணி நியமன உத்தரவை அனுப்பியிருந்த சென்னை முகவரியை பார்த்ததுமே அவனுள் தாங்க முடியாத வியப்பும் வேதனையும் கிளர்ந்தன. தாத்தாவின் பெயரை பேரனுக்கு வைத்திருக்கிறார்கள். குழந்தையாக இருந்த போது பார்த்தது. அவனை ரமேஷ் என்றுதான் கூப்பிடுவார்கள். பெரியவர் பெயரை சொல்லி கூப்பிடக்கூடாது என்பது அதற்கு காரணமாக இருக்கலாம். அவன் கூடத்துக்கு போய் அங்கே சாப்பிட்டு கொண்டிருந்த ரமேஷை பார்த்தான். அவனுக்கு எதிரிலேயே உட்கார்ந்தான். அவன் கூச்சத்துடன் நெளிந்ததை கவனித்து, கூச்சப்படாதப்பா ரமேஷ் என்றான். அவன் தன் வாயருகே கொண்டு சென்ற கவளத்தை வழியிலேயே நிறுத்தி கொண்டு விழிகள் அகல அவரை ஏறிட்டான். தயாநிதி புன் சிரிப்புடன் அவனை பார்த்து கொண்டிருந்தான். என்ன வீட்டுல கூப்பிடுற பேரு உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? நீ முதல்ல சாப்பிட்டு முடிப்பா, அதுக்கு பிறகு நான் எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். சாத சிப்பலுடன் அங்கு வந்த சுகுணா, நீங்க இப்படி எதிரில வந்து உட்கார்ந்தா தம்பி எப்படி வயிறார சாப்பிடும் என்றாள். அவன் எழுந்து வாசலுக்கு போனான். தனது நாற்காலியில் அமர்ந்து பழைய விஷயங்கள் எல்லாம் அசை போட்டான். ஒரு முறை பெரிதும் உணர்ச்சி வசப்பட்டு, சார், என் தங்கச்சி கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தேடி கொடுத்து கல்யாண செலவுக்கும் ஆயிரக்கணக்கில் பணம் கொடுத்து உதவி இருக்கிற உங்களுக்கு நான் ரொம்பவும் நன்றி கடன்பட்டிருக்கேன் சார். இதுக்கெல்லாம் நான் எப்படித்தான் கைமாறு செய்ய போறேனோ என்று தயாநிதி கண் கலங்கி கை கூப்பிய போது அவர் சொன்னது இப்போது அவன் செவிகளில் ஒலித்தது.
பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதப்பா, இதெல்லாம் ஒரு கணக்கு. என்னால உனக்கு ஆதாயம் கிடைக்கணுங்கிறது ஆண்டவனோட கணக்கு. நானும் சின்ன வயசுல வறுமையில வாடினவன்தான். அப்ப எனக்கும் ஒருத்தர் உதவி உதவி இருக்காரு. இப்ப நான் உனக்கு உதவி இருக்கேன். காலச்சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்கும்பா. நாளைக்கு எனக்கு என்ன நடக்குமோ யாரு கண்டா? அப்ப நீ எனக்கு ஏதாச்சும் உதவி செய்தாலும் செய்வ. எனக்கு கஷ்டம் வருதோ இல்லையோ, இப்ப நீ இருக்கிற நிலைமையில வேற யாராவது உங்ககிட்ட உதவி கேட்டு வந்தா உன்னோட பழைய வாழ்க்கையை மறக்காம அவங்களுக்கு உதவி பண்ணு, அது போதும். தமது பொருளாதார நிலை இந்த அளவுக்கு நசித்து போகும் என்றோ, தம் மகன் அதை தாங்கும் சக்தியின்றி மாரடைப்பில் இறந்து போவான் என்றோ, தம் பேரன் தம்மால் உதவப்பட்டவனிடம் பதிலுக்கு கையேந்தி வந்து நின்று உதவி பெறுவான் என்றோ அவர் துளி ஏனும் கற்பனை செய்து பார்த்திருப்பாரா என்று எண்ணிய தயாநிதி பெருமூச்சுடன் திரும்பிய போது ரமேஷ் என்னும் பஞ்சநதம் பசி தீர்ந்த நிறைவு புன்னகையுடன் அவரை நோக்கி வந்து கொண்டிருந்தான். நன்றாக கவனித்து பார்த்தபோது ரமேஷின் அந்த புன் சிரிப்பில் தயாநிதிக்கு பெரியவர் பஞ்சநதத்தின் சாயல் தெரிந்தது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.